بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. அன்பு நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்தின் மிக முக்கியமான ஒரு சிறப்பு தான் அல்லாஹு தஆலா இந்த ரமலான் மாதத்தில் ஒரு இரவை வைத்திருக்கிறான். அதுதான் 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் கதிரில், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். 1000 மாதங்களை விட சிறந்த இரவை அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் தான் வைத்திருக்கிறான். ஒருவர் அந்த இரவை அடைந்து நல்லமல் செய்தால் அவருடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஒருவர் அந்த இரவை அடைந்து அதனை பரிபூர்ணமாக பயன்படுத்தினால் 84 ஆண்டுகள் அவருக்கு அமல் செய்த நன்மை. யாராவது ஒருவருக்கு 10 ரமலான்களில் 10 லைலத்துல் கத்ர் கிடைத்தால் அவருக்கு 840 வருடங்கள் அமல் செய்த நன்மை. ஆகையால் நன்மைகளை கொள்ளை கொள்ளக்கூடிய இந்த கண்ணியமான மாதத்தில் நாம் அதை பயன்படுத்துவோம், அல்லாஹோடு நெருங்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ரமலானின் லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்ப்பானாக.